கனடியன் பாலிடிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இப்போ நடந்திருக்கு. நடந்து முடிந்த கனடிய தேர்தலில் பார்த்தீங்கன்னா லிபரல் பார்ட்டி ஜெயிச்சிருந்தாங்க, கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தோத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய லீடரான பியர் பாலிவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்டோவால உள்ள கால்டன் அப்படின்ற ஒரு சீட்ல வந்து நின்னாரு. ஸோ அங்க ஒரு தோத்து போனதுனால தன்னுடைய எம்பி சீட்டை இழந்து பார்லிமெண்ட் வந்து மே 26ஆம் தேதி கூடுனாலுமே அதுல பங்கேற்க முடியாத நிலைமை அவருக்கு இருந்துச்சு. கன்சர்வேட்டிவ் தன்னுடைய தலைவரே இல்லாம பார்லிமெண்ட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு ட்விஸ்ட். ஸோ இப்படி இருக்கும்போது ஆல்பர்டாவில் உள்ள பேட்டில் ரிவர் க்ரோஃபுட் அப்படின்னு ஒரு சீட்ல வந்து டேமியன் கர்க் அப்படின்ற ஒரு கன்சர்வேட்டிவ் தான் ஜெயிச்சிருந்தாரு. அவர் உடனடியாக என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிக்கிறேன், ஸோ உடனடியாக ஒரு பை எலெக்ஷன் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. மேலும் அந்த எலெக்ஷன்ல தனக்கு பதிலாக பியர் பாலிவர் நிக்கிறதுக்கு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பை எலெக்ஷன்ல பியர் பாலிவர் அந்த சீட்ல நின்று ஜெயிக்கும் பட்சத்துல மீண்டும் அவர் பார்லிமெண்ட்டுக்கு வந்துருவாரு எம்பியா. ஸோ இப்படி இருக்கும்போது இதுல ஒரு ஃபன்னியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சீட்ல மறுபடியும் பியர் பாலிவரோ இல்ல கன்சர்வேட்டிவோ தோத்துட்டாங்கன்னா மொத்தத்துக்கும் ஆப்புன்ற மாதிரி தான். ஆனா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஹிஸ்டாரிக்கலாவே அந்த சீட்டுன்றது வந்து கன்சர்வேட்டிவ் கையில தான் இருந்திருக்கு. அதை தெரிஞ்சுதான் அழகா கன்சர்வேட்டிவ் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதுல ஜெயிச்சு அவர் உள்ள வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.